Welcome to Sai Tex. இந்த சாரியை பார்த்தா தெரியும் இன்னைக்கு நாம என்ன கலெக்ஷன்ஸ் போடுறோன்றது. நம்ம சாய் டெக்ஸ்க்கு ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும், இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பர் ஹிட்டா போன ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. பியூர் மல்மல் காட்டன் சாரிலேயே உங்களுக்கு ஜரி பார்டர் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோலயும் இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு நாம ஃப்ரீ saree கொடுக்க போறோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு, இன்னும் எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும், நம்ம கொடுக்குற இந்த கலெக்ஷன்ஸ் வெளியில என்ன ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, மார்க்கெட்டிங் ரேட் என்னன்றது, இந்த மாதிரியான என்ன ஒரு கமெண்டா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பியூர் மல்மல் காட்டன் சாரிலேயே கோல்டன் ஜரி பார்டர் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல போட்டு ஃபுல்லுமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நிறைய பேர் ரீஸ்டாக் பண்ண சொல்லி கேட்டிருந்ததுனால இந்த கலெக்ஷன்ஸ் திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டன் சாஃப்ட் ஃபினிஷிங்ல இருக்குங்க. மெட்டீரியல் அவ்வளோ ஒரு சாஃப்ட் ஃபினிஷிங், நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னாலுமே தெரியும் அந்த அளவுக்கு இருக்கு மெட்டீரியல். இதுல உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்ச ஒரு பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு த்ரீ பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பெரிய பாந்தினி டிசைன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். பார்டர் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரியில பெரிய பார்டர் வச்சு வந்திருக்கு. பார்டர்லயுமே எலிஃபென்ட் வச்சு வந்திருக்கு. பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு வந்துருது. மேலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் பார்டர் வந்திருக்குங்க கோல்டன் ஜரிலேயே. அதே எலிஃபென்ட் பேட்டர்ன் பேட்டர்ன் வச்ச மாதிரி ஒரு border. Saree five point five metre இருக்கு. பிளவுஸு உங்களுக்கு செப்பரேட்டா வருது. லாஸ்ட் டைம் கொண்டு வந்த கலெக்ஷன்ல பிளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் ஜரி பார்டர் இல்லாம வந்திருக்குங்க. இந்த டைம் உங்களுக்கு ஸ்லீவுக்குமே இந்த பார்டர் வச்சு வந்திருக்கு, கோல்டன் ஜரி பார்டர். ரொம்ப ரிச்சா இருக்கும் இந்த பிளவுஸ். நீங்க இதுக்கு ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணும்போது. ஸோ பார்டர்ல இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸுமே வந்துடும். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக சாரியோட rate normal mulmul cotton saree eight ஃபிஃப்டிக்கு மேலே வெளியில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கோல்டன் ஜரியோடு சேர்த்து நம்ம ஒரு ஃபங்க்ஷன் வேர் கொண்டு வந்திருக்கோம். இதோட ரேட் ஃபைவ் ஃபார்ட்டி மட்டும்தாங்க. இந்த சான்ஸ் திரும்பவும் கிடைக்காது. ஸோ யாருக்கு வேணுமோ, லாஸ்ட் டைம் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ அவங்க உடனே வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நேவி ப்ளூ வித் ஒரு ஆஷ் கலரோடு இருக்குங்க. உங்களுக்கு பல்லு பிளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆஷ் கலர்ல உங்களுக்கு வந்துடும். பாருங்க, மேட்சிங் பிளவுஸ் உங்களுக்கு அதே அந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும்.
சாரியோட ரேட் ஃபைவ் ஃபார்ட்டி. ஸோ எந்த சாரீ வேணுமோ மறக்காமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ வீடியோ பார்த்த உடனே எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் நம்ம வீடியோ வரும் போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ ஈஸியாக உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே இருக்குது. ஸோ கலெக்ஷன்ஸ் பற்றின உங்கள் ரிவ்யூ எல்லாமே வந்து நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சாரியோட ரேட் ஃபைவ் ஃபார்ட்டி மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் பேட்டர்ன், இதில் வந்து உங்களுக்கு கிராஸ் லைனில் ஒரு குட்டி குட்டி பாந்தினி வச்ச ஒரு கலெக்ஷனுங்க. கிராஸாக வந்திருக்கு பாருங்க. உங்களுக்கு லைனாக கூட கீழே அந்த மாதிரி இல்லாமல் ஒரு கிராஸாக வச்சு வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் லுக்காக இருக்குங்க. இந்த பாந்தினியுமே பாருங்க கிராஸாக போகுது. அதில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்கு. ப்ளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். இது செகண்ட் டைப்பு. ப்ளவுஸும் உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துடுது. இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது பியூர் மல்மல் காட்டன் சாரிலேயே கோல்டன் ஜரி பார்டர் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சாரியோட ரேட் ஃபைவ் ஃபார்ட்டி மட்டும்தாங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதே இந்த கிராஸ் டிசைனில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு டைப்லையுமே நிறைய கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, சூப்பரான ஒரு சாக்லேட் கலர் காம்பினேஷனோட இருக்கு. எல்லா கலருமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கு. ஸோ நம்ம Sai Tex ரெகுலராக வாங்குறவங்களுக்கு தெரியும் நம்மளுடைய கலெக்ஷன்ஸ், குவாலிட்டி, ரேட் எல்லாமே. ஸோ புதுசாக பார்க்குறவங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஒரு சாஃப்டான ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஸ்டிஃபாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டார்ச் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது பியூர் காட்டன் தாங்க. அதனால் நீங்கள் வந்து ஸ்டார்ச் யூஸ் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. ரொம்ப உங்களுக்கு சாஃப்டாக வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா எப்போ ஒருக்கா நீங்கள் வந்து ஸ்டார்ச் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக ஆகிடும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் எல்லா கலர் காம்பினேஷனும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலர்லாம் நிறைய நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். டிசைனுமே வந்து லாஸ்ட் டைம் வந்ததை விட டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ்லாம் நிறைய நியூ வந்திருக்குங்க.
ஸோ எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் ஃபைவ் ஃபார்ட்டி மட்டும்தாங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் இந்த ஸ்டாக் வந்து ரீஸ்டாக் கிடைக்குமான்னு கேட்டால் டவுட்டு தான். ஸோ இப்போது நம்ம கொண்டு வரும்போதே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சாய் டெக்ஸ்லுமே பிரைடல் வேர் நம்ம Celebrity Inspire கலெக்ஷனுமே நம்ம போட்டிருந்தோம் லாஸ்ட் வீக். அது பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டிக்கு உங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸ் கொடுத்துருந்தோம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான collections Banarasi soft silk collections போட்டிருந்தோம். ஸோ அதுவுமே வந்து அந்த வீடியோ பார்க்காதவங்களும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், மறக்காமல் போய் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அட்சய திதி அன்னைக்கும் நம்ம வந்து சூப்பரான ஒரு ஆஃபர் கொண்டு வந்திருந்தோங்க. யாருமே கொடுக்காத ஒரு ஆஃபர் நம்ம கொடுத்துருந்தோம். காம்போ ஆஃபரில் எடுக்கிறவங்களுக்கு சில்வர் காயின் ஃப்ரீ. அதில் நிறைய பேர் எடுத்திருந்தீங்க. நிறைய பேருக்கு நம்ம வந்து சில்வர் காயினும் சென்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதோடைய ஸ்டாக் வந்து அவைலபிள் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சில்வர் காயின் ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் அந்த ஆஃபருமே இருக்குது. ஸோ அந்த அந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பாந்தினியும் ஸ்மால் பாந்தினியும் ரெண்டுமே மிக்ஸ் ஆன ஒரு கலெக்ஷன்ஸுங்க. தேர்ட் பேட்டர்ன் ஃபஸ்ட்டு நம்ம பெரிய பாந்தினி பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து கிராஸில் வந்து ஸ்மால் பாந்தினி பார்த்தோம். இந்த தேர்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே உங்களுக்கு கம்பைன் பண்ணி வருது. இதுலேயுமே நிறைய கலர்ஸ், சூப்பரான கலர்ஸுங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்டர்ன்லையும் கலர்ஸ் வந்து டிஃப்ர டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் ஃபைவ் ஃபார்ட்டி மட்டும்தாங்க. டூ saree வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒன் கேஜியோட டெலிவரி சார்ஜ் வரும். பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்குமே ஃப்ரீ saree இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம வின்னர்ஸுமே அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவையும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. Pure mulmul cotton saree soft ஃபினிஷிங்கில் இருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். சாரியோட ரேட் ஃபைவ் ஃபார்ட்டி மட்டும்தாங்க. Thanks for வாட்சிங்.